ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் எடையை எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கன்சீவ் ஆன முதல் நாள்ல இருந்தே குழந்தைக்கு தேவையான சத்தான உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் சத்தான உணவுகள் சாப்பிடும்போது தான் குழந்தையோட டெவலப்மெண்ட்டுக்கும் அவங்களோட வெயிட் கெயினுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டு மட்டும் எடுத்தால் மட்டும் பத்தாது, சரியான தூக்கம் இருக்கணும். அது மணிக்கு அதோடு சேர்ந்து உடற்பயிற்சி செய்யணும். மன அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காமல் கம்மியாக வச்சுக்கணும். இப்போ பேபிக்கு என்ன ஃபுட்டு எடுத்தால் பேபியோட வெயிட் increase ஆவாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து அவகோடா. அவகோடாவில் நிறைய ஃபைபர் இருக்குது. அது மாதிரிக்கு விட்டமின் சி, விட்டமின் இ, ஹெல்த்தியான ஃபேக்ட் இருக்குது. இந்த பேபியோட க்ரோத் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு பேபியோட வெயிட்டை வந்து கெயின் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபுட்டு வந்து சிக்கன். சிக்கனில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது. அது மாதிரிக்கு இப்போ அவங்க குழந்தையோட செல்லை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் அவங்களோட மசில்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கும் சிக்கன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது ஃபுட்டு வந்து வேக வச்ச முட்டை. நல்லா வேக வச்சு தான் கொடுக்கணும். இந்த முட்டையில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் டி, அது மாதிரிக்கு ஃபோலிக் ஆசிட்லாம் அதிகமாக இருக்குது. இது குழந்தையோட சீரான வளர்ச்சிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது ஃபுட்டு வந்து ஸ்பினச், அதாவது கீரை வகைகள். கீரை வகைகளில் என்ன கீரை கிடைச்சாலும் சாப்பிட்லாம். முக்கியமாக வந்து முருங்கைக்கீரை சாப்பிடும் போது உங்களோட ஹெச்பி லெவலும் கூட இருக்கும், குழந்தைக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொத்தமல்லி, புதினா கூட ஒரு கீரை தான். அதை ஒரு சட்னியாக வச்சு சாப்பிடும் போது குழந்தையோட வெயிட் கெயினுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்னென்ன இருக்குன்னா கால்சியம், பொட்டாசியம் மற்றும் ஃபைபர்லாம் இருக்குது. இது பேபியோட வெயிட் கெயினுக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மாதிரிக்கு உங்களோட ப்ரெக்னன்சியை வந்து ஹெல்த்தியாக கொண்டு போகிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃபுட்டில் வந்து அஞ்சாவதாக இருக்கிறது வந்து பாதாம், பீன்ஸ், அது மாதிரிக்கு சோயா, கொண்டைக்கடலை, பீனட்ஸ் அண்ட் டேட்ஸ், கிரேப்ஸ், பச்சைப்பயிறு, பருப்பு வகைகள் இதெல்லாம் எடுக்கும் போது அயன், புரோட்டீன், அந்த மாதிரிக்கு ஃபோலிக் ஆசிட் இதெல்லாம் இருக்கும். குழந்தையோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து டெய்லி ஒரு பயிறு வகைகள் மணிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பீன்ஸோ ஒரு நாளைக்கு பீன்ஸ் எடுத்திங்கன்னா, அதாவது கிட்னி பீன்ஸ் இந்த மணிக்கு எடுத்திங்கன்னா, அடுத்த நாள் வந்து கொண்டைக்கடலை, அடுத்து காராமணி, அது மணிக்கு பச்சை பயிறு, டெய்லி ஒரு பருப்பு வகைகள் எடுத்துக்கிற போது குழந்தையோட வெயிட்டும் increase ஆகிறத நீங்களே பார்க்கலாம்.
ஆறாவது முக்கியமான ஃபுட்டு வந்து மில்க்கு. மில்க்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும். காலையில் ஒரு டம்ளரும் ஈவினிங் ஒரு டம்ளரும் எடுக்கும் போது உங்களுக்கு குழந்தைக்கு தேவையான கால்சியம் வந்து உங்களுக்கு இந்த மில்க்லேயே கிடச்சிரும். இந்த கால்சியம் கிடைக்கிறதுனால குழந்தையோட போன் டெவலப்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த ஃபுட்டு வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சு ஜூஸ்னால் நமக்கு என்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கு கன்சீவாக இருக்கும் போது வரக்கூடிய நீர் கடுப்பை வந்து சரி பண்ணுறதுக்கும், அதில் வந்து vitamin C, potassium and folate level வந்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தையோட ஓவரால் ஹெல்த்துக்குமே அவங்களோட மெட்டபாலிசத்துக்குமே இது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் டெய்லி ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு ஃபுட்டு வந்து மீன். மீன் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது சால்மன் மீனாக இருந்தால் ரொம்ப நல்லது. இதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் அது மாதிரிக்கு ப்ரோட்டீனும் இருக்குது. இது குழந்தையோட பிரெயின் அண்ட் I டெவலப்மெண்ட்டுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து சால்மன் மீனை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ஃபுட்டு வந்து யோகர்ட். யோகர்ட் வந்து குழந்தையோட எலும்பு வளர்ச்சிக்கும் அவங்களோட பல்லு வளர்ச்சிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் கால்சியம், ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிறனா குழந்தையோட டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீரான ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடும் போது குழந்தையோட வெயிட்டு வந்து increase பண்ணலாம். ஹெல்தி ஃபுட்டோடு சேர்த்து ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் எடுத்துக்கோங்க. எடுக்கும் போது உங்களுக்கு சீரான உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிற போது அதுக்கேற்ற மாதிரிக்கு ஆஃப் அன் ஹவர் உடற்பயிற்சி இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் நடங்க. இப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்காக வாய்ப்புகள் அதிகம். கரெக்டான நேரத்தில் தூக்கம் இருக்கணும். 8 மணி நேரம் தூக்கம் கண்டிப்பாக இருக்கணும். அது மாதிரிக்கு தேவையில்லாத விஷயங்களை நினச்சிக்கிட்டு மனக்குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது, மன கஷ்டமும் ஏற்படுத்தக்கூடாது. மன அழுத்தம் இல்லாமல் யோகாவும் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.